ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான தகவலோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது பிளாஸ்டிக் பயன்படுத்தாத வீடுகளும் இல்லை, மனிதர்களும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பிளாஸ்டிக் வந்து இப்போ நம்ம மத்தியில் வந்து கொட்டி கிடக்கு. நம்ம வாங்கி குடிக்கிற தண்ணி பாட்டிலாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் கேன் தண்ணி, ஷாம்பு பாட்டில், பக்கெட்டு, மக்கு அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு பிளாஸ்டிக் வந்து நம்ம வீடுகளில் பெருகி கிடக்கு. நம்ம வாங்கி பயன்படுத்துகிற எல்லா வகையான பிளாஸ்டிக்லேயும் இந்த மாதிரி சிம்பிள்ஸ் இருக்கும். இதை நீங்கள் என்னைக்காவது நோட் பண்ணி பார்த்ததுண்டா? ஒருவேளை நீங்கள் அதை நோட் பண்ணால் கூட சிம்பிள்ஸ் எதுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சதுண்டா? சரி, இந்த மாதிரி சிம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, அதனால இந்த பாட்டில் நம்ம பயன்படுத்தலாமா, பயன்படுத்தக்கூடாதா, அதுவாது உங்களுக்கு தெரியுமா? நம்ம ஒரு முறை யூஸ் பண்ண பாட்டிலை மறுபடியும் யூஸ் பண்ணலாமா? நம்ம பயன்படுத்துகிற பிளாஸ்டிக்கில் வந்து உணவுப் பொருட்களை பதப்படுத்துறதோ, ஹாட் வாட்டரை ஊற்றி வைக்கிறதோ, இல்லை சாதா வாட்டரை கூட ஊற்றி வைக்கிறதோ, அந்த மாதிரி வச்சு நம்ம பயன்படுத்தலாமா? எல்லா பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து சிம்பிள்ஸ் இருக்காது. இந்த மாதிரி சிம்பிள்ஸ் இல்லாத பிளாஸ்டிக் பொருட்களை வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாமா? அதனாலே நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா? இதை நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். ரெசின் ஐடென்டிஃபிகேஷன் கோட் அப்படின்ட்டு அமெரிக்காவில் 1998ல முத முறையாக இந்த ரெசின் கோடை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. பிளாஸ்டிக்கை வந்து தனித்தனியாக வகைப்படுத்த முடியல. ஏன்னா சில வச்ச மறுசுழற்சி பண்ணலாம், சில வச்ச பண்ண முடியாது. அதனால அவங்களுக்கு பிரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த ரெசின் கோடை அறிமுகப்படுத்துனாங்க. அதாவது 1ல இருந்து 7 வரைக்கும் அப்படின்னா ஈஸியாக அவங்களால பொருட்களை பிரிக்க முடிஞ்சு. ஒவ்வொரு பிளாஸ்டிக்கும் ஒவ்வொரு மாலிகுலரால் ஆனது. அதனால அதை வந்து நமக்கு பிரிச்சு எடுக்கிறது கஷ்டமா இருக்கும். அதுக்காக தான் இந்த ரெசின் கோடு. அது இந்த ரெசின் கோடு நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம ஒரு தண்ணி பாட்டில் வாங்குறோம் அப்படின்னா அந்த மூடியில இருக்கலாம், இல்லைன்னா ஒரு லேபிள் ஒட்டியிருப்பாங்க, அந்த லேபிள்ல இருக்கலாம். அதில் வந்து அந்த ஐடென்டிஃபிகேஷன் இருக்கும். இந்த ரெசின் கோடு எதுக்கு, இந்த 1ஆம் நம்பர்னு கொடுத்துருந்தா எதுக்கு, 2ஆம் நம்பர்னா எதுக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். சரி, மொத்தம் 7 வகையான ரெசின் கோடு இருக்கு. அதாவது எதுக்கு அப்படின்ட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் நம்பர் 1. நம்பர் 1 அப்படின்னா பெட்டு, அதாவது PET இல்லைன்னா PETE அப்படின்னு சொல்லுவாங்க. PET அப்படின்னா பாலிஎத்திலீன் தெராப்தாலேட் அப்படின்னு அர்த்தம். இது வந்து பெரும்பாலும் நம்ம வாங்கி குடிக்கிற வாட்டர் கேனில் இருக்கும், அப்புறம் கூல்ட்ரிங்க் பாட்டிலில் இருக்கும், தண்ணி கேன், இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில், இந்த மாதிரி பாட்டில்ஸ் ஐட்டங்கள் எல்லாத்துலேயும் வந்து இந்த பெட்டு இருக்கும். அதாவது சிம்பிள்ஸ் வந்து நம்பர் 1ன்னு கொடுத்துருப்பான். இந்த மாதிரி 1ஆம் நம்பர் அப்படின்னு சிம்பிள்ஸ் கொடுத்துருந்தா இதை வந்து நம்ம ரீசைக்கிளிங் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஒன் டைம் யூஸ் தான். ஒரு நேரம் யூஸ் பண்ணோமா, அதை தூர போட்டோமா அப்படின்னு இருக்கணும். அதை மறுபடியும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதனால உடலுக்கு பலவிதமான தீங்குகள் வரும். ஏன் அப்படின்னா இதில் ஆன்டிமோனி ட்ரை ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளை ஆட் பண்ணுறாங்க. அதை நம்ம மறுபடி மறுபடி யூஸ் பண்ணும்போது அது நம்ம அந்த தண்ணி கூட மிக்ஸ் ஆகாது, அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம உடலுக்கு பலவிதமான தீங்குகள் வரும். அதனால நம்ம கடையில இருந்து வாங்கி பயன்படுத்தின உடனே அதை வந்து நம்ம தூர போட்டுடணும், மறுபடியும் அதை பயன்படுத்தக்கூடாது. ரெண்டாவது HDP, high density polyethylene. அதாவது இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பிளாஸ்டிக்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் நம்ம சொல்ல போனால் ஷாம்பு பாட்டிலாக இருக்கலாம், ஜாம் பாட்டிலாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நமக்கு வரதுல அந்த டெட்டால், ஹார்பிக் அந்த மாதிரி வரலாம். இதெல்லாம் இந்த கேட்டகரியில் வருது. இன்னும் புரியும்படி சொல்லணும்னா நம்ம பக்கெட்டு, ஜக்கு, லஞ்சு பாக்ஸு இந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இந்த 2ஆம் நம்பர் ரிசின் கோட் வருது. இதுலையும் எந்த ஒரு ஹீட்டான பொருட்களையும் இதுலையும் பதப்படுத்தக்கூடாது. சூடாக ஒரு ஹாட் வாட்டரையோ ஒரு டீயோ காப்பியோ எதுவுமே ஊற்றி யூஸ் பண்ணக்கூடாது. மூணாவது பிவிசி, பாலிவினைல் குளோரைடு அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம வீடுகளில் பெரும்பாலும் யூஸ் பண்ணுற பிவிசி பைப்புன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி. இதில் வந்து எந்தவித உணவுப் பொருட்களையும் வச்சு நம்ம பயன்படுத்தக்கூடாது. அது நம்ம உடம்புக்கு அதிகப்படியான தீங்கை தான் கண்டிப்பாக கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிவிசி நம்ம எரிக்கும் போது வளிமண்டலத்தில் டைஆக்சைடை உண்டு பண்ணி வளிமண்டலத்தில் அதிகமாக ஓசோனை பாதிக்குது. நம்ம உடம்புக்கும் தீங்கு ஏற்படுது, லங்ஸ் சம்மந்தமான பிரச்சனைகளை கொண்டு வருது. அதனால இந்த மாதிரி பிவிசி சார்ந்த, அதாவது நம்பர் 3 இந்த மாதிரி கேட்டகரி இருந்துச்சுன்னா அதில் வந்து நம்ம வந்து உணவுப் பொருட்களை எதையுமே வச்சு பயன்படுத்தவே கூடாது. ஆனால் அதில் வந்து காட்மியமும் லெட்டும் இருக்குது. இது வந்து நம்ம உடம்புக்கு அதிகப்படியான தீங்கை கொண்டு வரும் அப்படிங்கிறத மறந்துடாதுங்க. நாலாவது LDPE, low density polyethylene. அதாவது இது வந்து எப்படின்னா இந்த பிரெட் பாக்கெட்டு, நமக்கு இந்த கவர்லாம் தராங்களா அந்த மாதிரி, அப்புறம் இந்த டீ கப்பு பிளாஸ்டிக்கில் வருதுல்ல அது, தட்டு, இந்த மாதிரிப்பட்ட ஐட்டங்கள் எல்லாமே இந்த மாதிரி 4ஆம் நம்பர் கேட்டகரியில் வருது. இதை வந்து நம்ம ரீசைக்கிளிங் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து ரொம்ப லோவாக இருக்கும். அதனால இந்த ரீசைக்கிளிங் பண்ணதுக்கு முடியாத ஒரு தன்மையில தான் இது இருக்குது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா கேரி பேக், நம்ம எல்லா பொருளையும் வாங்கினதுக்கப்புறம் கடையில் கூட கேரி பேக் தருவாங்க, அது எவ்வளோ லெகுவாக இருக்கும். அது மாதிரி நம்ம கடையில் போய் டீ வாங்க போகிறோம், அந்த கவர் எவ்வளோ லெகுவாக இருக்கும். அந்த மாதிரி இதில் வந்து இந்த சூடான பொருட்களை ஊற்றும் போது அதில் இருக்க கண்டென்ட் பிரிஞ்சு நம்ம உடம்புக்கு தான் தீங்கை ஏற்படுத்துது. அதனால இதையும் நம்ம ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. அஞ்சாவது பிபி, பாலிப்ரொப்பிலீன். இது வந்து நம்ம சேர் ரெடி பண்ணது, பிளாஸ்டிக்கில் டேபிள் ரெடி பண்ணது, அது மட்டும் இல்லாமல் மெடிசின் பாட்டில், இந்த மாதிரி ஐட்டங்களில் இந்த பிபி வருது. இது வந்து நம்பர் 5. இதுவும் சில இதில் பிஸ்கட் பாக்கெட்டில் கூட இதை யூஸ் பண்ணுறாங்க. அதாவது பிரெட் பாக்கெட்டு, பிஸ்கட் பாக்கெட்டு, அதுலேயும் இந்த ரெசின் கோட் 5 நம்பர் வருது. அதாவது உள்ளது பிஎஸ், பாலிஸ்டெரின் அப்படின்னு அர்த்தம். இதுவும் எப்படின்னா பிளாஸ்டிக் கப்பு, தட்டு இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதை வந்து சூடான எந்த பொருளையும் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணும்போது நம்ம அது உடம்புக்கு கேன்சரை கொண்டு வரோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். ஏழாவது வந்து பாலி கார்பனேட். அதாவது இது வந்து இந்த இப்போ 6 நம்ம ரிசின் கோடு சொன்னோம்ல, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொண்டு வரது தான் இந்த ஏழாவது. வந்து எந்த மாலிகுலர்லையும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் வச்சு பயன்படுத்த முடியாது. சரி, இப்போ நம்ம 7 கேட்டகரி பார்த்தோம். இந்த 7ல் வந்து ரொம்ப மோசமானது எந்த ரிசின் கோடு அப்படின்னா 1 3, அதாவது பிவிசி, அடுத்தது 6 பிஎஸ், அடுத்தது 7 அதர் பாலி கார்பனேட்னு சொன்னோம். இந்த மூணுலையும் எந்த விதமான உணவுப் பொருட்களையோ தண்ணியையோ வச்சு நம்ம பயன்படுத்தவே கூடாது. அது உடனே ரியாக்ட் ஆகி நம்ம உடம்புல வந்து பாதிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது லங்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள், கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள், குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், வயிற்று வலி, வாமிட்டு, அப்புறம் கண்டினியூஸாக இருமல், தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகளை அது ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால இந்த 3 வகையான கோடு, ரிசின் கோடுகளில் மட்டும் நம்ம எந்த விதமான உணவுப் பொருட்களை வச்சு பயன்படுத்தவே கூடாது, உணவை பதப்படுத்தவும் கூடாது. என்னை பொறுத்தவரையில என்ன சொல்லேன்னா, நம்ம ஒரு நேரம் ஒரு பாட்டிலை வாங்குறோம், ஒரு தண்ணி பாட்டில் வாங்குறோம் அப்படின்னா அதை குடிச்சிட்டு அப்படியே தூர போட்டணும். அதை மறுபடியும் வீட்டில் கொண்டு போய் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதனால உடல் நலத்துக்கு தீங்கு தான் ஏற்படும். மொத்தத்தில் நம்ம பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே, டோட்டலாக நம்ம பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணிகிட்டே வந்துட்டோம் அப்படின்னாலே முடிஞ்ச வரைக்கும் நம்ம உடல் நலத்தை நம்ம நல்லா பாதுகாத்துக்கிடலாம். எந்தவித பிரச்சனையும் இருக்காது. நம்ம நோயிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கணும் அப்படின்னா பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணதை குறைக்கணும். நான் உங்களுக்காகவே சில பிளாஸ்டிக் பொருட்களை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து இப்போ 5 லிட்டர் தண்ணி கேன். இப்போ இந்த தண்ணி கேன் என்ன போட்டிருக்காங்கன்னா 100% ரீசைக்கிள் தான் போட்டிருக்கான். சரியா? இது வந்து எதுனா பெட் நம்பர் 1ல வருது. இதில் உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். என்ன இருக்கு? இன்னும் நிறைய பாட்டில்ஸாக கலெக்ட் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. ஏன்னா உங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில பாட்டில்ஸாக கலெக்ட் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே என்னன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ இது மாசா பாட்டில், இது ஸ்ப்ரைட்டு, இது வந்து தண்ணி கேன். இது எல்லாமே கேட்டகரி 1ல வருது. இது வந்து சக்கரா கோல்டு ப்ராடக்ட்ல உள்ள பாட்டில். இதை வந்து நம்ம இப்போ ஒரு நேரம் யூஸ் பண்றோம் அப்படின்னா இதுல இருக்க எல்லா டீ தூளும் நம்ம எடுத்துருவோம். மறுபடியும் இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. உடல் ஆரோக்கியம்தான் ஒரு மனுஷனை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும். கண்டிப்பா உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிட்டு அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும், கூட இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்த வேண்டியது வரும். நம்ம சொன்ன இந்த ரிசின் கோடு வந்து இந்த மாதிரி லேபிள்ல இல்லை அப்படின்னா பின்னாடி இருக்கும், இல்லைன்னா அந்த மூடியில இருக்கும். கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம வாங்கி பயன்படுத்தவே கூடாது. ஓகே மக்களே, உங்களுக்கு நான் ஒரு தெளிவான பதிவை நான் தந்திருப்பேன்னு நிச்சயமா நம்புறேன். இதே மாதிரி அடுத்தது ஒரு நல்லதொரு பதிவுல மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி மக்களே, பாய் பாய்.